வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்றைக்கு அறிவே சிவம், சிவமே அறிவு என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே குறிப்பிடுகிறார்கள். சிவம் என்கிற அந்த சொல் ஏதோ மதம் சார்ந்தது என்று நினைத்துக் கொள்ளார்கள். சிவம் என்பது அசைவற்ற நிலையில் இருப்பு நிலையாக இருப்பது. வேகம் விவேகம், அதாவது வேகமும் அறிவும் உடைத்த ஒரு மெய்ப்பொருள் என்றுதான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், ஒரு குறளை மேற்கோள் காட்டுகிறார். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று. நீங்கள் காணுகிற எல்லா தோற்றப் பொருட்களிலும், அது சடப்பொருட்களானாலும் சரி உயிர் பொருட்களானாலும் சரி, அவற்றிலெல்லாம் அறிவு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அது சடப்பொருட்களாக இருந்தால் பேட்டர்ன் ப்ரிசிஷன் ரெகுலாரிட்டி என்று சொல்வார்கள். அதாவது அமைப்பு, வடிவமைப்பு, துல்லியம், ஒழுங்கு என்கிற அளவிலும், அதுவே உயிர் பொருட்களாக இருந்தால் அவைகளிலே உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல் என்கிற அடிப்படையில் அறிவு இயங்கிக் கொண்டிருப்பதை, அறிவால் தான் அத்தனையும் இயங்கிக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி அந்த அறிவில் இயங்கிக் கொண்டிருக்க ஒவ்வொரு பொருளையும் நுணுகி நுணுகி ஆராய்ந்தால் அத்துணையும் அணுக்களால் ஆனது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அந்த அணுக்களையும் ஆராய்ந்து நுணுகி நுணுகி பார்த்தால் அது இறை நிலையில் போய் முடிவதையும் ஒன்றுமில்லாத நிலையில் போய் முடிவதையும் உணரும் போது, எனவே தோற்றப் பொருட்களாக இருந்த எந்த பொருளும் எந்த பொருளிலும் இருக்கிற அறிவும் அதற்கு மூலம் அந்த இறைநிலையே என்பதனாலே அறிவும் சிவமும் ஒன்று என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு ஆப்பிளை எடுத்துக்கொண்டால் அது பொருள், தோற்றப் பொருள்தான். ஆனால் அதற்குள்ளே அறிவு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அறிவான அந்த பொருளை நுணுகி ஆராய்ந்தால் ஆராய்ந்தால் அது அணுக்களால் ஆனது. அதை இன்னும் நுணுகி போனால் மூன்றாவது படிக்கு போய்விட்டால் அது ஒன்றுமில்லாத ஒன்று என்று அறிந்து கொள்ள முடியும். இப்படியாக எல்லாமும் இயங்கிக் கொண்டிருக்கிற எல்லா பொருளும், இங்கே இருக்கிற அத்துணை உயிர் பொருட்களும் அணுக்களாலானது. அதற்கு மூலம் இறைநிலை எனும்போது அறிவே சிவம், சிவமே அறிவு, அங்கிருந்து தான் மலர்ந்திருக்கிறது, திரும்பவும் அங்கே தான் முடிகிறது என்கிற அளவிலே அருள் தந்தை அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.